அன்பிற்கினிய ஆன்மீக மெய்யன்பர்களே, நாம் தொடர்ந்து எது ஆன்மீகம், எங்கே கடவுள் என்கிற தலைப்பில் பல்வேறு செய்திகளை பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் ஒரு மனிதன் இறைநிலை அடைகிற பொழுது அல்லது இறைவனை உணர்கிற பொழுது அந்த மனிதனை முழுமையாக இறை சக்தி ஆட்கொண்டு விட்டால் என்றைக்கு அது முழுமையாக அந்த தேகத்தையும் அந்த ஆன்மாவையும் அந்த உயிரையும் உடலையும் அது தன்னுடைய கொடையின் கீழ் கொண்டு வந்து விடுகிறதோ அன்று முதல் அந்த மனிதனுடைய செயல்கள் அனைத்தும் கட்டுப்பாட்டுக்கு உள்ளடக்கப்பட்டது. அந்த இறை தன்மை அந்த இறை தத்துவத்திற்கு அடங்கியது. அவ்வாறு ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள் இறைத்தன்மைக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிறகு, ஒப்படைக்கப்பட்ட பிறகு அந்த செயலில் பல்வேறு சறுக்கல்களும் பல்வேறு மாற்றங்களும் அன்றாட வாழ்வியல் தத்துவங்களோடு தொடர்பில்லாத பல நிகழ்வுகள் அந்த மனிதனுக்கு அரங்கேறும். அதில் குறிப்பாக இந்த உலகம் தத்துவார்த்தமானது. ஒவ்வொரு மனிதனுடைய சிந்தனைக்குள்ளேயும் அந்த செயலுக்குள்ளேயும் இறைத்தன்மை இருக்கிறது. இறைவனை வெளியில் தேடி அலைந்து புற கருவியாக மட்டுமே இறைவனை பார்க்காமல் உள்ளத்திற்குள்ளே, அந்த உணர்வுகளுக்குள்ளே, நம்மளுடைய அன்றாட வேலைக்குள்ளே, செயலுக்குள்ளே, நம்மளுடைய சிந்தனைக்குள்ளே இறைவன் இருக்கிறான் என்பதை அந்த ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய நமது வாழ்வியல் நடைமுறைகளுக்குள்ளே நம்மை உணர வைத்து விடுவார். அப்படி உணர்கிற பொழுது அந்த உணர்வு என்பது அளவு மிகுதியாகிற பொழுது அந்த மனிதனுடைய உளவியல் சம்பந்தப்பட்ட உலகளாவிய அந்த பொருளியல் சார்ந்த உலகம் என்பது அவனோடு தொடர்பற்று போகும். அந்த தொடர்பற்று போவதற்கு முன்கூட்டி தான் இந்த இறைத்தன்மை என்பது முழுமையாக அந்த ஒரு மனிதனை ஆளுமை கீழ் கொண்டு வந்து எல்லா நிலைகளிலும் உணர வைத்து, அனுபவிக்க வைத்து, அதனுடைய பலன்களை முழுமையாக அவரை நுகர வைத்து, அந்த பலன்களிலுள்ள வேறுபாடுகளை ஆய்வு செய்ய வைத்து, அந்த ஆய்வுக்கு பிறகு இறுதியாக ஒரு முடிவை எடுக்க வைத்து, அந்த முடிவிற்கு பின்னாலே இறைத்தன்மைதான் நிலையானது, இந்த பிரபஞ்ச சக்தி தான் நிலையானது என்பதை உணர வைத்து, அதற்கு பிறகு அந்த ஜீவனால், அந்த மனிதனால், அந்த மனித ஆன்மாவால் ஒரு மிகப்பெரிய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பூ உலகில் செய்ய முடியாத, சாதாரண மனிதர்கள் செய்ய முடியாத பெரிய சாதனைகளாக சில நிகழ்வுகளை இங்கே சுவடுகளாக விட்டு செல்வதற்கு ஏதுவான அந்த உதவிகளை, அந்த ஆற்றலை வெளிப்புற கருவிகளாகவும் உள்நிலையாகவும் அந்த இறைத்தன்மை, இறை தத்துவம் என்பது கொடுக்கிறது. எனவே ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு அருளை பெறுவது என்பது வேறு, ஆன்மீகத்தில் திளைத்து தன்னுடைய உடலையும் மனதையும் வலுப்படுத்தி கொள்வது என்பது வேறு. இதையெல்லாம் தாண்டி இறைவன் தன்னை முழுமையான ஆளுமைக்கு கீழ் ஆட்கொண்டு இறைவனும் அந்த ஜீவனும் இரண்டர கலப்பது என்பது வேறு. இந்த மூன்று நிலைகளிலேயும் ஆன்மீகம் பயணிக்கிறது. அந்த வகையில் முதலில் பொருளியல் உலகத்தை எல்லோருக்கும் அறியப்படுத்தும். அதற்கு பிறகு அந்த பொருளியலால் ஏற்படக்கூடிய துன்பங்களையும், அது வாழ்வியல் கோட்பாடுகளுக்கு உட்பட்டதா அல்லது அப்பாற்பட்டதா என்பதை அறியும் நிலையையும் அந்த சக்தி, ஆன்ம சக்தி, அந்த இறை சக்தி தருகிறது. அப்படி வருகிற காலம் என்பது குறிப்பிட்ட காலம் அல்ல, நீண்ட நெடிய பயணம். அந்த நீண்ட நெடிய பயணத்தில் நிறைய பேர் கூட நம் நமது கூ நமது நம்முடன் வரக்கூடிய நண்பர்கள், அடியார்கள், பக்தர்கள் இந்த இறுதி நிலை வரை காத்திருப்பதோ அல்லது கரை சேர்வதோ கிடையாது. அந்த அருள் பெற்ற, அந்த ஆண்டவனுடைய அனுக்கிரகம் பெற்ற அந்த ஜீவனால் மட்டுமே தனித்தன் தன்மையோடு தனியாக பயணிக்க முடியும். எல்லோரும் வருவார்கள், கொஞ்ச தூரம் வருவார்கள், இன்னும் கொஞ்சம் தூரம் சிலர் வருவார்கள், அதையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரம் சிலர் வருவார்கள். இறுதி வரை வருவார்களா என்றால் அவர்களால் தாக்குப்பிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட அதி உன்னதமான மிக உயர்ந்த நிலை துன்பங்களை, துயரங்களை தாங்கி, இன்னல்களை தாங்கி எவன் ஒருவன் பயணிக்கிறானோ அந்த மனிதன் புடம்போட்ட தங்கமாக மிளர்கிறான். மிகப்பெரிய சாதனையான அடையாளத்தை இந்த பூலோகத்தில் விட்டு செல்கிறான். இதுதான் உண்மையான ஆன்மீகம். அதற்குள்ளே உணரப்படுகிற அந்த ஒளி வடிவில் இருக்கக்கூடிய அந்த மாபெரும் உருவமற்ற அந்த சக்தி தான் கடவுள். ஆக கடவுள் என்பது வெளியில் தேடுகிற பொருள் அல்ல. வெளியில் இருக்கிற புற கருவியான ஆலயங்கள், விக்கிரகங்கள் பக்தி மூலமாக அணுகி அதற்கு பிறகு தன்னைத்தானே வளப்படுத்தி கொண்டு அனுபவ ரீதியாக ஆற்றல் பெற்று இறைவனோடு இரண்டர கலப்பதுதான் அந்த பேரானந்த நிலை. அதுதான் கடவுள் நிலை. எனவே ஆன்மீகம் என்பது நமது அணுகுமுறை. கடவுள் என்பது நாம் அனுபவித்து திளைத்து அதற்கு பிறகு முதிர்ச்சி பெறுகிற அந்த முழுமையான நிலை. எனவே ஆன்மீகம் என்பதும் கடவுள் என்பதும் நம்மிடத்தில்தான் இருக்கிறது. நாம் மனதையும் நமது செயலையும் புனிதமாகவும் தூய்மையாகவும் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீண்ட நெடிய போராட்டம் செய்து ஒரு லட்சியத்தை, ஒரு குறிக்கோளை மனதில் வைத்து நாம் போராடுகிற பொழுது கண்டிப்பாக அது நமக்கு கிடைக்கும். அது சாதாரண பொருளியல் உலகம் சார்ந்ததாக இருந்தால் அதற்கு இப்பேற்பட்ட விளக்கங்கள் தேவையில்லை. இது அருளியல் சம்பந்தப்பட்டதாக இருக்கிறதுனால எல்லா கஷ்டங்களையும் இன்னல்களையும் தனித்தே நின்றுதான் போராட வேண்டும். அதற்கு ஒரு துணை கிடைக்கும், அது நம் துயரை தீர்க்கும், நமக்கு அது உறுதுணையாக இருக்கும் என்று மற்ற ஜீவன்களை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. தனித்து விடப்படுவீர். கடவுள் நிலையை அடைய வேண்டுமென்றால் தனித்து விடப்படுவீர். ஆன்மீகம் என்பதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பாவனைகளும் ஜோடனைகளும் செய்து புகழாரம் சூட்டுவார்கள். பக்தி பெருக்கில் திளைத்தது போல் தன்னுடைய பாவனைகளை செய்வார்கள். அதெல்லாம் நீண்ட நெடிய காலம் நிலைத்திருக்காது. நிலைத்திருக்கிற அந்த உண்மையான மனிதர்கள்தான் அந்த துன்பங்களிலே மூழ்கி கிடக்கிற அதை ஆராய்ச்சி நிலையில் அதை ஆராய்ந்து பார்த்து அந்த கஷ்டங்களுக்கு தன்னை ஆட்படுத்தி கொண்டு இன்னல்கள் கஷ்டங்கள் எத்தனை வந்தாலும் லட்சியத்தில் மாறாமல் நின்று சாதிக்கக்கூடிய அந்த சாதனை தன்மை என்பது ஒருவருக்கு வாய்க்கும். அந்த ஒருவருக்குள்ளே இறைவன் முழுக்க புகுந்து தன்னையும் அவரையும் வேறுபாடு இல்லாமல் நிறைந்து உலக சாதனையில் அவ்வப்போது ஒவ்வொரு உண்மையான முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிலையை இன்றளவும் அரங்கேற்றி கொண்டிருக்கிறார். எனவே ஆன்மீகம் என்பது கடவுள் என்பது இரண்டு வெவ்வேறு நிலைகள். பயணிக்கிற வழி ஆன்மீகம், சென்றடைகிற இடம் கடவுள். எனவே அன்பிற்கினிய பக்தர்கள், கடவுளின் பிள்ளைகளாக கடவுளோடு இரண்டர கலக்க நினைக்கிறவர்களுக்கு கஷ்டங்கள் வரும். இஷ்டப்பட்டு ஏற்றுக்கொள்ளுங்கள். கஷ்டங்கள் கடவுளை காட்டும். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். எது ஆன்மீகம், எங்கே கடவுள் என்கிற வரிசையில் இன்று இறைவனால் இயற்றப்பட்ட ஏற்பட்ட அந்த அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். மீண்டும் மற்றுமொரு சிறப்பான விளக்கத்தோடு இந்த எது ஆன்மீகம், எங்கே கடவுள் என்கிற அந்த கேள்விக்கான பதில்களாக தொடர்ந்து அவ்வப்போது சிந்தனைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பிற்கினிய பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம்.